அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 185 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 4/7/2024, வியாழன். பிரான்சிஸ் வானத்தூதர்களின் தூய மரியா என்ற இடத்தில் சபை பேரவையை நடத்தினார். அப்போது 5000 சகோதரர்கள் கூடியிருந்தனர். சகோதரர்கள் குழு குழுக்களாக பிரிந்து இங்கு 40 80 அங்கு 100 அமர்ந்து கடவுளை பற்றி பேசுவதும் ஜெபிப்பதும் மற்றும் பிறரன்பு பணியாற்றுவதிலும் ஈடுபட்டிருந்ததை அவர் கண்டார். அவர்கள் பணிவோடு கடைபிடித்த அலாதி அமைதியின் காரணமாக அவர்கள் மத்தியில் எவ்வித சத்தமும் சந்தடியும் ஏற்படவில்லை. அந்த பெருந்திரளான சகோதரர்கள் மிகுந்த கட்டுப்பாட்டோடு கூடி இருந்ததை கண்ட அவர் மலைத்து போய் கண்ணீரோடும் மிகுந்த பக்தியுடனும், இது உண்மையிலேயே கடவுளுடைய மாவீரர்களின் படையும் பாளையமும் ஆகும் என்று திருவாய் மலர்ந்தார். அந்த பெரிய கூட்டத்தில் யாருமே கதையடிப்பதையோ அல்லது பொய் சொல்லுவதையோ கேட்க முடியவில்லை. ஆனால் சகோதரர்கள் கூடி வந்த போதெல்லாம் ஒன்று அவர்கள் ஜெபத்தில் ஈடுபட்டார்கள், அல்லது திருப்புகழ் மாலையை சொன்னார்கள், அல்லது தங்கள் பாவங்கள் குறித்தும் தங்கள் உபகாரிகளின் பாவங்களை குறித்தும் கண்ணீர் வடித்தனர், அல்லது ஆன்மாக்களின் மீட்பை பற்றி பேசினார்கள். அந்த திறந்த வெளியில் பாய்களால் அல்லது நாணல்களால் வேயப்பட்ட சிறு சிறு குடிசைகள் அமைக்கப்பட்டிருந்ததோடு அந்தந்த மறை மாநிலத்தை சார்ந்தவர்கள் வெவ்வேறு குழுக்களாக தங்களுக்கென்று மறைப்புகள் செய்திருந்தனர். அவர்களின் படுக்கைகள் வெற்று தரையாக இருந்தது. ஒரு சிலர் மட்டும் சிறிதளவு வைக்கோல் கொண்டிருந்தனர். அவர்களுடைய தலையணைகள் கற்கள் அல்லது மரத்துண்டுகளாக இருந்தன. இந்த காரணத்திற்காக அவர்களை பற்றி கேள்விப்பட்டவர்கள் மத்தியிலும் பார்த்தவர்கள் மத்தியிலும் அவர்களை பற்றிய மரியாதை பெருகிற்று. மேலும் அவர்கள் புனிதத்தன்மை பெருமை எப்படிப்பட்டதாக இருந்தது என்றால், பெருஜாவிலிருந்த திருத்தந்தையின் ஆட்சி மன்றத்தினை சார்ந்தவர்கள் பலர் அவர்களை காண வந்தனர். அவ்வாறே ஸ்பொலெட்டோ பள்ளத்தாக்கின் பகுதியிலிருந்தும் பல கோமான்களும் பிரபுக்களும் மாவீரர்கள் மேல் குடியரரும் சாமானியர்களும் கர்தினால்மார்கள் ஆயர்களும் மடாலய தலைவர்களும் மற்றும் பல திருநிலையினரும் இதுவரை இவ்வுலகம் கண்டிராத விதத்தில் புனிதத்தில் சிறந்த மனிதர்களாக பெருந்திரளாக கூடியிருப்பதை காண வந்தனர். அவர்கள் அங்கு வந்ததற்கு சிறப்பான காரணம், உலகம் திருடிச் செல்லவிருந்த அழகிய மக்களை கவர்ந்து எடுத்து மெய்யான ஆயனான இயேசு கிறிஸ்துவின் பாதச் சுவடுகளை பின்பற்ற ஏற்ற பக்தி நிறை மந்தையை உருவாக்கி அதற்கு தலைவரும் புனித தந்தையுமாக இருந்தவரை காண வந்தனர். அர்த்தமிகும் அசிசியாரின் அருள்வாழ்வு. பிரான்சிஸ், என் மைந்தர்களை, நாம் கடவுளுக்கு அளப்பரிய காரியங்களை வாக்குறுதியாக அளித்துள்ளோம். நாம் அவருக்கு வாக்களித்ததை கடைபிடித்தால் கடவுள் மேலானவைகளை நமக்கு வாக்களித்துள்ளார். அவர் வாக்களித்தவைக்காக நாம் பொறுமையோடும் தளராத நம்பிக்கையோடும் காத்திருப்போம். இவ்வுலக வாழ்வின் இன்பங்கள் சிறியதாகும், ஆனால் அதை தொடர்ந்து வரும் தண்டனை முடிவில்லாதவையாகும். இந்த வாழ்க்கையின் துன்பம் சிறிதளவே, ஆனால் முடிவில்லா வாழ்வின் மாட்சி என்றென்றும் நீடிப்பதாகும். பிரான்சிஸ் இந்த இறைவாக்குகளை மிகுந்த பக்தி பற்றுதலோடு போதித்து சகோதரர்கள் அனைவரையும் ஆறுதல் படுத்தியும் உற்சாகமூட்டியும் புனித அன்னையாம் திரு அவைக்கு கீழ்ப்படிந்து மதிப்பு அளிப்பதோடு சகோதர பாசத்தில் வாழவும் பணித்தார். மேலும் மக்கள் அனைவருக்காகவும் கடவுளிடம் மன்றாடவும், உலக துன்பங்களில் பொறுமைக்காகவும் செல்வ பெருக்கில் நிதானமும் உள்ள தூய்மையும் வானோர்களின் கற்பை கடைபிடிக்கவும், கடவுளோடும் மக்களோடும் தங்கள் சொந்த மனசான்றோடு நல்லிணக்கமும் அமைதியும் கொண்டிருக்கவும் மற்றும் மிகவும் புனிதமான ஏழ்மையை கடைபிடிக்கவும் அன்பு செய்யவும் வேண்டும் என போதித்தார். பின்னர் அவர் சகோதரர்களை நோக்கி, தூய கீழ்ப்படிதலின் பேரில் இங்கு குழுமியிருக்கும் அனைவருக்கும் நான் கட்டளையாக கட்டளையிட்டு கூறிக்கொள்வது, என்ன உண்போம், எதை குடிப்போம் என்றும் மற்ற அவசிய தேவைகளை குறித்தும் கவலையும் அக்கறையும் கொள்ளாது ஜெபத்திலும் கடவுளை புகழ்வதிலும் கவனம் செலுத்துங்கள். அவர் உங்கள் மீது சிறப்பான அக்கறை கொண்டிருப்பதால் உங்கள் உடல் பற்றி கவலைகளை அவரிடம் விட்டு விடுங்கள் என்றார். அவர்கள் அனைவரும் இக்கட்டளையை மகிழ்ச்சியோடும் முகமலர்ச்சியோடும் ஏற்றுக்கொண்டனர். மேலும் பிரான்சிஸ் மறையுரையை முடித்தவுடன் அவர்கள் அனைவரும் ஜெபிப்பதற்கு விரைந்தனர். நாளை சந்திப்போம். ஆண்டவர் இயேசு நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.